வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம், கிஷ்கிந்தா காண்டம், துந்துபி படலம். சுக்ரீவன் கூறிய துந்துபியின் கதை. எருமை கடாவின் வடிவத்தை கொண்டவன் துந்துபி என்னும் அரசன். அவன் அசுரன். இயற்கையாக பெற்றிருந்த வலிமையாலும் வரபலத்தாலும் மிகுந்த செருக்கு கொண்டவனாக இருந்தான். அந்த செருக்கால் துந்துபி திருமாலுடன் போர் செய்ய ஆசை கொண்டான். அதனால் மந்தர மலை போல சென்று பெரிய வலிய மீன்களைக் கொண்ட திருப்பாற்கடலின் நீர் சிந்தும்படி கருமை நிறத்தையுடைய திருமாலை தேடத் தொடங்கினான். அப்போது திருமால் அவன் எதிரில் தோன்றினார். அவனை பார்த்து, நீ இங்கு வர காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு அவன் சீற்றம் கொண்டு, செய்கிற கொடிய போரில் என்னுடன் போர் செய்ய வருவாயாக என்று கூறினான். அதை கேட்ட திருமால் உடனே, கங்கையின் கணவனும் நஞ்சுண்ட கண்டனுமான சிவபெருமானே உன்னை போன்றவர்களின் கொடிய உக்கரமான பலத்துக்கு ஏற்றபடி போர் செய்யக்கூடிய ஒருவனாவான் என்றார். அசுரன் திருமாலின் சொல்லால் மிக மகிழ்ந்தான். அங்கிருந்து புறப்பட்டு நேரே அவன் கைலாய மலைக்குச் சென்றான். அதனை தன் கொடுமையான கொம்புகளால் முட்டிக்கொண்டு பாய்ந்தான். அந்த கணத்தில் சிவபெருமான் அவன் எதிரில் வந்து, உனக்கு என்ன வேண்டும் சொல் என்று அவனை கேட்டார். துந்துபி, என்னுடன் நீ இடைவிடாது போர் செய்து வர வேண்டும், அதுவே நான் வேண்டுவது என்று சொன்னான். அதற்கு சிவன், தலைமையும் வலிமையும் மிகுந்துள்ள உன்னுடன் என்னால் போர் செய்ய முடியாது, நீ தேவர்களிடம் போ என்று சொல்லி அவனை அனுப்பினார். அவ்வாறே அவன் சொர்க்கலோகத்துக்கு சென்றான். அங்கேயுள்ள தேவர்களையெல்லாம் தன்னோடு போர் செய்ய வருமாறு அழைத்தான். அப்போது தேவர்களுக்கு தலைவனான தேவேந்திரன் அந்த அசுரனை பார்த்து, நீ வெகு காலம் போர் செய்ய விரும்பினால் இங்கு நிற்காதே, போருக்குரிய வாலியிடம் போய் வாய் என்று சொல்லி அவனை அனுப்பி வைத்தான். தேவேந்திரன் சொல்லியபடி துந்துபியும் மகிழ்ந்து விரைந்து ருஷியமுகமலைக்கு வந்து சேர்ந்தான். அங்கே வந்தவன், வானர ராஜனான வாலியே, என்னோடு வந்து போர் செய்வாயாக என்று சொல்லிக்கொண்டு அந்த மலையினை பலவாறு சின்னாபின்னப்படுத்தினான். அந்த சமயத்தில் என் தமையனான வாலி கோபம் கொண்டு அவன் எதிரில் வந்து அவனோடு போர் செய்யத் தொடங்கினான். அவர்கள் இரண்டு பேரும் சளைக்காமல் உக்கிரமாக போர் செய்தார்கள். அவர்கள் போர் செய்கையில் வலதுசாரி இடதுசாரியாக சுழலும் வேதத்தில் அவர்களை இன்னார் என்று யாரும் சிறிதும் அறியவில்லை. எந்த உலகத்துக்கு சென்றாலும் மஞ்சும் தன்மையுள்ள அவர்கள் கீழே விழுவார்கள், மீண்டும் எழுந்து நிற்பார்கள். அவர்கள் போர் செய்வதை பார்த்த அசுரர்களும் வானரர்களும் தேவர்களும் அவர்களின் அருகே செல்ல அஞ்சி விலகி ஓடினார்கள். அவர்கள் கால்களை தூக்கி வைக்கும் பொழுதெல்லாம் நெருப்பு வானத்தை அளாவ கிளம்பிற்று. அவர்கள் போர் செய்த போது எழுந்த ஆரவாரம் பெரிய திக்குகள் எல்லாவற்றிலும் சென்று பரவிற்று.
கடலும் மலையும் தத்தம் நிலை அழிந்தன. இந்திரகுமாரனாகிய வாலியும் அசுரதட்சனின் மகனாகிய துந்துபியும் மேகங்களும் வானகமும் பெருங்கடலும் அக்கடல் சூழ்ந்துள்ள மற்ற இடங்களும் ஆகிய எங்கும் தூளி பரவ அதியுக்கரமாக சண்டையிட்டுக் கொண்டிருக்கையில் ஓர் ஆண்டு காலம் அழிந்தது. இருவரும் வெற்றி தோல்வி இல்லாமலே ஒரு வருஷ காலம் போர் செய்து முடிக்கையில் வாலி தனது வலிமையால் அசுரனின் பருத்த நீண்ட இரண்டு கொம்புகளையும் பிடுங்கி அவற்றை கொண்டே அவனை அடித்தான். துந்துபி அதனால் மிகுந்த கோபம் கொண்டு கர்ஜித்து நின்றான். அப்போது மேலுலகமும் கீழுலகமும் நிலை கெட்டு நடுங்கும்படி அசுரன் கால் ஒடிந்து சாயவும் வாயை திறந்து கொண்டு இரத்த வெள்ளத்தை கக்கவும் மலையின் உச்சியில் இடி விழுந்தது போல தனது வலிய கையினால் துந்துபியின் தலையின் மேல் வலிய குத்தினான். மேலும் அந்த அசுரனை தன் கையினால் தூக்கி எடுத்து சுழற்றி கொண்டு தானும் சுழன்றான் வாலி. அப்போது அசுரனின் வாயில் இருந்து சிதறிய இரத்த பெருக்கு திக்கு யானைகளின் மேல் சென்று படிய அவைகள் சிவப்பு ஆடைகளை அணிந்தவை போல் காணப்பட்டன. பிறகு வாலி மேக மண்டலத்தை தாண்டி சூரியன் இருக்கும் இடத்தையும் தாண்டி மற்றுமுள்ள தேவர்கள் தங்கி வாழ்கின்ற மண்டலங்களையெல்லாம் தாண்டி மற்ற எல்லா மேலிடங்களையும் கடக்கும்படி தன்னுடைய உறுதியான வலிய கையினால் அந்த எருமைக்கடா அசுரனை மேலே வலிமையோடு வீசினான். அப்போது அவன் உயிர் மேலுலகத்துக்கு செல்ல இந்த உடம்பும் பூமியில் கீழே இந்த இடத்தில் வந்து விழுந்தது. அந்த சமயத்தில் இந்த ருஷ்யமுக மலையின் இந்த இடத்தில் மதங்க முனிவர் ஆசிரமம் அமைத்துக் கொண்டு தங்கி தவம் புரிந்து கொண்டிருந்தார். வாலியால் வானில் எரியப்பட்டு உயிர் நீங்கி கீழே வந்த இந்த முடைநாற்றமுடைய பிண்டம் முனிவரின் ஆசிரமத்தில் விழுந்து அதனை அசுத்தப்படுத்தியது. முனிவர் அது கண்டு கோபம் கொண்டார். தமது ஞானக்கண்ணால் அதனை எறிந்தவன் வாலி என்பதை அறிந்தார். உடனே அவர், வாலி இங்கு வருவானாயின் அவன் தலைவெடித்து இறக்க கடவனாக, அவனை சார்ந்த சுற்றத்தார்கள் இங்கே வந்தால் கல்வடிவம் பெறுவார்களாக என்று சாபமிட்டார். அந்த சாபமே இப்போது எனக்கு உதவியாய் இருக்கின்றது. எனவே தான் நான் வாலிக்கெஞ்சி இங்கே ஓடி வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். சுக்ரீவன் கூறிய கதையை கேட்ட ராமர் லக்ஷ்மணனை நோக்கி, வீரணி, இந்த துந்துபியின் உடற்கூட்டை அப்பால் தள்ளு என்று கட்டளையிட்டார். உடனே லக்ஷ்மணன் அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அதனை தன் கால் விரலினால் தள்ளி எறிந்தான். அந்த எலும்பு குவியல் அந்த கணத்தில் மறுபடியும் பிரம்மலோகத்தை அடைந்து திரும்பி வந்து விழுந்தது. அப்போது லக்ஷ்மணனின் வலிமையைக் கண்ட வானரங்கள் எல்லோரும் மகிழ்ந்து ஆரவாரித்தார்கள். பிறகு எல்லோரும் அழகிய ஒரு சோலையில் வந்து தங்கினார்கள். சுக்ரீவன் அந்த சமயத்தில் ஸ்ரீராம பிரானை நெருங்கி, ஐயனே, நான் சொல்ல வேண்டுவது ஒன்றுண்டு என்றான். தொடரும். வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யவும். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். அதுவே எனக்கு உற்சாகமூட்டும். நன்றி.